பாசிப்பயிறு சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகளும் அதில் என்னென்ன கவனிக்க வேண்டிய பிரச்சனைகளும் இருக்குங்கிறத பற்றி இந்த தொகுப்பில் தெரிஞ்சுக்கலாம். பாசிப்பயிர்னு சொன்னாலே அது ஒரு சத்து மாளிகைங்கிற மாதிரி புரதச்சத்துக்கு ஒரு சூப்பரான சோர்ஸ். பாசிப்பயிறு சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கலாம். புரதச்சத்து அதிகம். சைவ உணவு சாப்பிட்றவங்களுக்கு புரதச்சத்து கிடைக்கிறதுக்கு பாசிப்பயிறு ஒரு அருமையான வழி. இது தசைகள் வலுவாக இருக்க உதவும். எடை குறைக்கிறதுக்கு சப்போர்ட் செய்யும். இதுல நார்ச்சத்து நிறைய இருக்கு. அதனால சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும். இது தேவையில்லாம சாப்பிட்றத குறைச்சு உடல் எடையை குறைக்க ரொம்பவே உதவியா இருக்கும். மற்ற பயிறு வகைகளை விட பாசிப்பயிறு செரிமானமாக ரொம்ப எளிமையானது. குறிப்பா இதை முளைக்கட்டி சாப்பிட்டா சத்துக்கள் இன்னும் அதிகமாக கிடைக்கும். செரிமானமும் இன்னும் ஈஸியா நடக்கும். இது ரத்தத்துல சர்க்கரை அளவை மெதுவாக தான் ஏற்றும். அதனால சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ஒரு நல்ல உணவு. இதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து கெட்ட கொழுப்புகளை குறைச்சு இதயத்திற்கு ரொம்ப நல்லது பண்ணும். மேலும் இதுல இரும்பு சத்து இருக்கிறதால ரத்த சோகை இருக்கிறவங்க அடிக்கடி சாப்பிடலாம். கர்ப்பிணி பெண்களுக்கும் இது ரொம்பவே நல்லது. பாசிப்பயிறு சாப்பிடும்போது கவனிக்க வேண்டிய சில விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். வாய்வு தொல்லை. பயிர் வகைகள்னாலே சில பேருக்கு வாய்வு, அதாவது கேஸ், வயிறு உப்புசம் இதெல்லாம் வரலாம். இதை தவிர்க்க பாசிப்பயிரை சும்மா சமைக்காம ஊற வச்சு அல்லது முளைக்கட்டி சமைச்சு சாப்பிட்றது நல்லது. சமைக்கும் போது பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பாசிப்பயிறு ஆரோக்கியமானது தான். ஆனால் இதில் கார்போஹைட்ரேட்ஸும் இருக்கு. அதனால அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா அதுவும் ஒரு வகையில் எடை கூட காரணமாக ஆகலாம். ஒரு நாளைக்கு எவ்வளவு சாப்பிடணும்னு தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. சில நிபுணர்கள் இரத்த அழுத்த நோய் உள்ளவங்க இதை அதிகமாக எடுத்துக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு பிபி பிரச்சனை இருந்தால் உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அளவோடு எடுத்துக்கிறது நல்லது. சுருக்கமாக சொன்னால் பாசிப்பயிறு ஒரு சூப்பரான உணவு. அதை நல்லா ஊற வச்சு இல்லைன்னா முளைக்கட்டி அளவோட தினமும் எடுத்துக்கிட்டா ஆரோக்கியத்திற்கு நல்லது தான்.